சொல்லி முடியாத ஈவுக்காக அவருக்கு ஸ்தோத்திரம். நம்ம இந்த நாள் நிகழ்ச்சி கிறிஸ்துவின் பிறப்பை குறித்தும், அது மாத்திரமல்ல, சபை நாற்பது ஆண்டுகள் முடித்து நாற்பத்தி ஓராம் ஆண்டுக்குள்ளாக கர்த்தர் கொண்டு செல்லும்படியான ஒரு பாக்கியத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஒரு ஊழியம் என்பது ஒரு சாதாரணமான ஒரு காரியம் அல்ல. நீங்கள் எந்த வேலைகள் வேண்டுமானாலும் செய்து கொள் செய்து விடலாம். ஆனால் கர்த்தருடைய ஊழியம் என்பது ஒரு சாதாரணமான ஒரு காரியம் அல்ல. அந்த ஊழியம் நாற்பது ஆண்டுகள் கழிந்து வந்திருக்கிறது என்று சொல்லும் பொழுது, சற்று நீங்கள் திரும்பி பார்க்கும் பொழுது போதகருடைய முழங்கால் அதில் இருக்கிறது. எந்த ஒரு காரியத்தின் ஆரம்பத்தை காட்டிலும் முடிவு நல்லது. இன்னும் நீங்கள் வேத புஸ்தகத்தை வாசிக்கும் பொழுது, அற்பமான ஆரம்பத்தின் முடிவை யார் அசட்டை பண்ணக்கூடும்? அப்போ இந்த நாற்பது ஆண்டுகளை நீங்கள் திரும்பி பார்க்கும் பொழுது போதகருடைய முழங்கால், அது மாத்திரமல்ல கண்ணீர், எத்தனையோ அவமானங்கள், நிந்தைகள், நெருக்கங்கள், புறக்கணிக்கப்பட்ட சூழ்நிலைகள். சாதாரணமாக இந்த நாற்பது ஆண்டு வரவில்லை. இதற்கு பின்பதாக அநேக அவமானங்கள் உண்டு, நெருக்கங்கள் உண்டு, பாடுகள் உண்டு. ஆமென். சபை கட்டி எழுப்புவது என்பது சாதாரணமான காரியம் அல்ல. வந்திருக்கிற கர்த்தருடைய ஜனமே, அதே போலதான் அவங்க குடும்ப வாழ்க்கைகளிலும் நீங்க சீர்தூக்கி பார்க்கும் பொழுது, ஆண்டவர் எத்தனை ஆண்டுகள் திருமணமாகி எத்தனை ஆண்டுகள் என்னை கொண்டு வந்திருக்கிறாரே, கர்ப்பத்தின் கனிகளை கொடுத்து நடத்தி வந்திருக்கிறாரே. நீங்க திரும்பி பார்க்கும் பொழுதுதான் எப்படி நாங்கள் இந்த சோதனையான காலகட்டங்களை எல்லாம் நாங்கள் கடந்து வந்திருக்கிறோம். ஆகவேதான் பவுல் அப்போஸ்தலன் எழுதுகிறார், தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுக்கு ஸ்தோத்திரம். இதனால் ஸ்தோத்திரத்தையும் துதியையும் கனத்தையும் அதிகமாய் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். நம்மை ஆகவேதான் சபையாராய் வந்திருக்கிறீங்க ஐயா, நாற்பது ஆண்டுகள் ஒரு சந்தோஷமாய் மகிழ்ச்சியாய் கழித்து விட்டு செல்வதற்காக அல்ல. ஆமேன். என்னுடைய ஊழியக்காரர் இதில் எவ்வளவாய் அவர் கடினமாய் உழைத்து இந்த காரியத்தை கொண்டு வந்திருக்கிறார். இன்றைக்கு ஆத்துமாக்களை எவ்வளையா எப்படியாய் சேகரித்து எங்களை வைத்திருக்கிறார். ஒரு நல்ல ஒரு தகப்பனாய், ஆவிக்குரிய ஒரு தகப்பனாய் எங்களுக்கு வேண்டிய ஆலோசனைகளை எல்லாம் கொடுத்து, புத்திமதிகளை கொடுத்து, எந்த இடங்களில் எந்த பிள்ளைகளை எப்படி நடத்த வேண்டும் என்று சொல்லுகிற நல்ல ஆலோசனைகளை கர்த்தர் கொடுத்து நடத்தி இருக்கிறார். ஆகவே நீங்க என்ன பண்ணணும், உங்க போதகருக்காக அதிகமாய் ஜெபிக்கணும். ஆண்டவரே, என் போதகர் ஆமேன் ஒரு நல்ல போதகராய் ஆவிக்குரிய ஒரு தகப்பனாய் கொடுத்திருக்கிறீங்க ராஜா. எங்களுடைய சபையின் வளர்ச்சிகளில் நாங்கள் கொடுத்திருக்கிற காணிக்கை அல்ல, எங்கள் போதகருடைய முழங்கால் கண்ணீர் ஜெபம். ஒரு ஆமேன் ஆசாரியன் என்பவன் காலையில் எழுந்து தனக்காக ஜெபிக்க மாட்டார்.
தன்னுடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்க மாட்டார். கர்த்தர் கொடுத்திருக்கிற ஒவ்வொரு ஆத்துமாக்களுக்காக ஜெபிப்பார். ஐயா, என் பிள்ளைகள் வறுமையில் இருக்கிறாங்க ஐயா, பாடுகளோடு கூட இருக்கிறாங்க, கஷ்டத்தோடு கூட இருக்கிறாங்க. நீங்க அவர்கிட்ட சொல்லுகிற, ஐயா என் மகனுக்கு பலவீனம், என் மகளுக்கு பலவீனம், ஐயா குடும்பத்தில் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் காணப்பட்டு கொண்டிருக்கிறது, கடன் பிரச்சனையில தள்ளாடி கொண்டிருக்கிறோம், நீங்கள் சொல்லிவிடுவீர்கள். ஆனா ஒரு ஆசாரியனுடைய இருதயம் அதற்காக, அந்த விடுதலைக்காக ஏங்கி கொண்டிருக்கும். ஆமென். ஆகவே நாற்பது ஆண்டுகள் கர்த்தர் உங்களை கொண்டு வந்திருக்கிறார். நல்லது, நீங்க அதிகமாய் கர்த்தருக்காக ஜெபிங்க. ஆமென். உழைக்க வேண்டும். அப்ப இந்த ஊழியம் என்பது எப்படிப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, முதலாவதாக ஒரு அழைப்பை பெற்ற ஒரு ஊழியமாய் கர்த்தர் ஸ்தாபித்திருக்கிறார். அழைப்பு இல்லாமல் நீங்கள் ஊழியம் செய்யவே முடியாது. எந்த மனுஷன் ஆகிலும் நான் ஊழியத்துக்கு வருகிறேன், வேதத்தை சுமந்தால் எனக்கு பணம் கிடைக்கும், நடக்கவே நிற்கவே முடியாது. கர்த்தருடைய அழைப்பு காணப்படணும். அழைப்பு இருந்தால் மட்டும்தான் இத்தனை ஆண்டுகள் கர்த்தருடைய ஊழியத்தை செம்மையாய் செய்ய முடியும். அந்த அழைப்பை பெற்றபடியினால்தான் கர்த்தர் இந்த நாற்பது ஆண்டுகள் அழகாய் கொண்டு வந்திருக்கிறார். எத்தனையோ தேவைகள் உண்டு, எத்தனையோ விதமான காரியங்கள் உண்டு. இந்த காரியங்களை எல்லாம் கர்த்தர் சந்தித்தபடியினால்தான் இன்னைக்கு இந்த அரங்கத்தில் சந்தோஷமாய் மகிழ்ச்சியாய் கர்த்தர் எனக்கு வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையான பதிலை கொடுத்திருக்கிறார், பலனை கொடுத்திருக்கிறார் என்று கம்பீரமாய் அமர்ந்திருக்கிறார். வந்திருக்கிற கர்த்தருடைய ஜனமே, அழைக்கப்பட்டிருக்கிற அப்போஸ்தலனாய் கர்த்தர் வைத்திருக்கிறார். இரண்டாவதாக இந்த ஊழியத்தில் அழைப்பு மட்டும் இருந்தா போதுமாம், வல்லமையான வரங்கள் காணப்பட வேண்டும். அப்ப ஜெபிக்கிறோம், ஜெபம் பண்ணும் பொழுது பிசாசுகள் ஆமீன் அலக்களித்து ஓட வேண்டும். இரண்டாவது, வியாதியஸ்தர்கள் மீது கைகளை வைக்கும் பொழுது அவர்களுக்கு சுகம் கிடைக்க வேண்டும். அப்ப இப்படிப்பட்ட வல்லமையான வரங்கள் ஆமீன் கர்த்தர் போதகருக்கு கொடுத்தபடியினால், வியாக்கியானம் பண்ணுகிற அந்த வசனங்களை வியாக்கியானம் பண்ணுகிற கிருபைகளை கர்த்தர் கொடுத்தபடியினாலதான் ஆமீன் இன்றைக்கு நீங்க சபையாய் உட்கார்ந்து இருக்கிறீங்க, கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்டு கீழ்ப்படிந்தபடியினால். அப்ப வல்லமையான வரங்களை கர்த்தர் கொடுத்து நடத்தி இருக்கிறார். மூன்றாவதாக அபிஷேகம் பண்ணப்பட்டவன், அபிஷேகம் பண்ணப்பட்டவன். ஆமென். கர்த்தருடைய அபிஷேகம் இல்லாதபடிக்கு என்ன பண்ண முடியாது, நிற்க முடியாது. நீங்க வேத புஸ்தகத்தை வாசிக்கும் பொழுது எபிரேயரின் புஸ்தகத்தில் ஆரோனை போல அழைக்கப்பட்டால் ஒழிய ஒருவனும் தானா இந்த கனமான ஊழியத்திற்கு வர முடியாது. அப்ப ஆரோனை போல அழைக்கப்பட்டு அபிஷேகம் பண்ணப்பட்டவனாய் இந்த ஊழியத்துல காணப்பட வேண்டும். ஆமென். கர்த்தருடைய அபிஷேகத்தை பெற்றவனாய் காணப்பட வேண்டும். வேதத்தில் ஒரு நல்ல மனிதன் ஒருவர் உண்டு, சாமுவேல் தீர்க்கதரிசி. ஆமென். சாமுவேல் தீர்க்கதரிசி அன்னாளுக்கு, ஆமென், கிட்டத்தட்ட அன்னாள் சாராள் சாமுவேலுடைய பிறப்பு நானூறு ஆண்டுகள். கர்த்தருடைய வார்த்தை அபூர்வமாயிருந்த நாட்களில் கர்த்தர் சாமுவேலை தீர்க்கதரிசியாக கட்டளையிட்டார். சாமுவேலுடைய ஊழியத்தை நீங்க வேதத்தில் வாசிக்கும் பொழுது தீர்க்கதரிசி அப்படின்னு நினைப்போம். இல்ல, மூன்று வல்லமையான ஊழியத்தை கர்த்தர் ஊழியக்காரனுடைய கரத்தில், தீர்க்கதரிசியுடைய கரத்தில் கொடுத்தார். ஒரு ஊழியம் ஆசாரியனுடைய ஊழியம் சாமுவேல் செய்தார். இரண்டாவதாக தீர்க்கதரிசியின் ஊழியத்தை சாமுவேல் செய்தார். மூன்றாவதாக நியாயம் விசாரிக்கக்கூடிய ஊழியத்தை கர்த்தர் சாமுவேல் இடத்துல கொடுத்தார். ஆமென். வந்திருக்கிற கர்த்தருடைய ஜனமே, கூடுமான வரைக்கும் உங்கள் ஆமேன் போதகருக்காக நீங்க அதிகமாய் ஜெபம் பண்ணுங்க, ஊக்கமாய் ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, இன்னும் நாங்கள் பக்தி விருத்தியில ஆமேன் வளர்ந்து பெருகணும் ராஜா. நீங்கள் இன்றைக்கு சிறு கூட்டமாய் இருக்கலாம், இனி வரப்போகிற நாட்களில் ஒரு தரிசனத்தோடு கூட புறப்பட்டு போங்க. ஆண்டவரே, நாங்கள் தரிசனத்தோடு கூட கடந்து செல்ல வேண்டும் ஐயா. இதே இடத்தில் ஐம்பதாவது ஆண்டு விழாவை நாங்கள் கொண்டாடும் பொழுது இன்னும் அநேகமாயிரம் ஜனங்களை கர்த்தர் ப- பக்கமாய் இழுக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். நாங்கள் ஆத்துமாக்களை கொள்ளை பொருளாய் ஆதாயம் செய்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். எங்கள் சபை இப்படிப்பட்ட ஒரு சபையாய், மகிமையான சபையாய் இந்த ஆமேன் அம்பத்தூர் பகுதியில காணப்படணும் ராஜா. அநேகருக்கு நாங்கள் வெளிச்சம் கொடுக்கிறவர்களாய் விடிவெள்ளியாய் காணப்பட வேண்டும் என்று சொல்லி நீங்க ஜெபம் பண்ணி கடந்து செல்லுங்க. இந்த கொண்டாட்டம் நல்லது, நாற்பது ஆண்டுகள் கொண்டாட்டம் நல்லது. ஆனால் இதன் பின்பதாக நீங்கள் எழுப்ப போகிற இந்த காரியங்கள், உங்கள் சபையில் இருக்கிற வாலிப பிள்ளைகள் கர்த்தருக்காக வைராகியமாய் எழும்புங்க. கொஞ்ச காலம் மாத்திரமே உண்டு. அந்தி கிறிஸ்து எந்த நாட்களிலும் எழும்பக்கூடிய சூழ்நிலையில் வந்திருக்கிறோம். ஆகவே விழிப்பாய் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்திருக்கிற கர்த்தருடைய சபையை இந்த நாட்களினை அல்ல தட்டக்கூடாது. ஆகவே ஜாக்கிரதையாயிருந்து தெளிந்த புத்தியுள்ளவர்களாயிருந்து கர்த்தருடைய வா- வேத வார்த்தைகளை இரவும் பகலும் நீ தியானம் செய். உன் குடும்பத்தோடு கூட அமர்ந்து கர்த்தருடைய வேதத்தை தியானம் செய்ய செய்ய வேண்டிய ஒரு அனுபவத்திற்குள்ளாய் இருக்கிறீங்க. ஆமென். ஆகவே இந்த கடைசி காலங்களில் அநேகர் ஆமென் ஞானம் உள்ளவர்களாய் ஆத்துமாக்களை நீங்கள் கொள்ளை பொருளாய் ஆதாயம் செய்யுங்க. சபை வளர வேண்டும். சபை வளர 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 கர்த்தருடைய வசனம் ஆமென் எல்லா இடங்களிலும் மகிமையாய் பிரஸ்தாபப்படுத்த வேண்டும். ஆகவே வெட்கப்படாத ஊழியர்களாய் சபையில் இருக்கிற விசுவாசிகள் ஒவ்வொருவரும் கர்த்தருக்காக எழும்பி பிரகாசிக்கிறவர்களாய் நீங்கள் காணப்படும் பொழுது நிச்சயமாக கர்த்தர் உங்கள் சபைகளில் ஆமென் அநேகரை அநேகரை ஊழியர்களாக ஊழியக்காரிகளாய் எழுப்புவார். கர்த்தர் தம்முடைய அபிஷேகத்தினால் நிரப்பி நடத்துவார். அப்போஸ்தலருடைய நாட்களில் நடந்த அற்புத அடையாளங்களை கர்த்தர் உங்களை கொண்டு நடத்துவார். வந்திருக்கிற கர்த்தருடைய ஜனமே, பேதுருடைய நிழல்பட்டவர்கள் சுகமானார்கள். பவுல் அப்போஸ்தலனுடைய உருமால்களை தொட்டபொழுது சுகம் கிடைத்தது. அதே போல வல்லமையான ஒரு ஊழியத்திற்காக கர்த்தர் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். ஆகவே நாற்பது ஆண்டுகள் ஐயா ஒரு சாதாரணமாய் கடந்து வரல ஐயா. இதில் அநேக காரியங்கள் உண்டு. என் பிள்ளைகள் எப்படியாகிலும் எழும்ப வேண்டும், கர்த்தருக்காக எழும்ப வேண்டும், கர்த்தருக்காக அவர்கள் ஆமென் ஊழியம் செய்ய வேண்டும். இப்படிதான் ஒரு ஆசாரியனுடைய இருதயம் காணப்படும். ஆகவே அழிந்து போகிற ஆத்துமாக்களை குறித்த ஒரு பாரம் இருக்கட்டும். ஒவ்வொரு நாளும் கண்ணீரில் ஆமென் அழுது புலம்புகிற ஒரு தீர்க்கதரிசியாக ஆண்டவரே என் சபைக்கு நான் ஒரு தூணாக காணப்பட வேண்டும் ராஜா. எந்த ஊழியமாயிருந்தாலும் அந்த ஊழியத்தை நீங்கள் முழு மனதோடு செய்யும் பொழுது கர்த்தருடைய நாமம் உங்களை கொண்டு மகிமைப்படும். ஆமென். கர்த்தர் மாறாதவர். கர்த்தருடைய வார்த்தை பொய்யுரையாத வார்த்தை. அவருடைய வார்த்தை தரையில விழுந்து விடாது. வந்திருக்கிற கர்த்தருடைய ஜனமே ஆமென் கொண்டாடி விட்டு செல்வதற்காக அல்ல, உணர்ந்து மனம் திரும்புதலோடு புறப்பட்டு போங்க. ஆமென். கர்த்தர் உன் குடும்பத்தை நிச்சயமாக வா- தலை ஆமென் தலை வாலாக்காமல் தலையாக்குவார். இன்றைக்கு கீழாய் இருக்கலாம், ஐயா நான் புரோஜனம் இல்லாதவனா இருக்கிறேன். ஆமென். கர்த்தர் உன்னை புரோஜனப்படுத்துவார். ஆமென். கர்த்தருடைய வார்த்தை ஒன்றும் மாறி போகவே போகாது. அப்படி எல்லாருக்கும் ஆமென். கடைசி ஜெபத்திற்காக நாம் எழும்பி நிற்கலாமா? எல்லா கடைசி ஜெபத்திற்காக ஆமென். எழும்பி நிற்கலாம். ஆமென். காலம் கடைசி காலமாய் இருக்கிறபடியினால் ஆமென், ஹல்லேலூயா. உங்கள் விளையாட்டு தனங்களை எல்லாம் எடுத்து, ஆண்டவரே எனக்கு நாற்பது வருஷம் கொடுத்திருக்கிறீங்க ஐயா, இந்த நாற்பதா நாற்பத்தி ஓராவது வருஷத்துல ராஜா, ஆமென் தகப்பனே பரிசுத்த அலங்காரத்தோடு கர்த்தரை தொழுது கொள்ளுகிற ஆமென் தகப்பனே பக்தி உள்ள சபையாய், புத்தியுள்ள சபையாய், ஆமென் கீழ்ப்படிதல் உள்ள சபையாய், ஒழுங்குள்ள ஒரு சபையாய் காணப்படணும் ராஜா. ஏனோ தானோ என்று வாழ்கிற கிறிஸ்தவ வாழ்க்கை வேண்டாம். இன்றைக்கு மனம் திரும்புதலுக்கு நேராக ஒப்பு கொடுங்க. ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படியாக. ஆமென். அழைப்பை பெற்றவன் கர்த்தருடைய ஊழியக்காரன். ஆமென். வல்லமையான வரங்களை பெற்றவன் கர்த்தருடைய ஊழியக்காரன். கர்த்தரால் தெரிந்து அபிஷேகம் பண்ணப்பட்டவன் கர்த்தருடைய ஊழியக்காரன். ஆமென், ஹல்லேலூயா. தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுக்காக ஸ்தோத்திரம் ஐயா. தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எல்லாருடைய நாவுகள் திறக்கப்படட்டும், எல்லாரும் நாவுகள் திறக்கப்படட்டும். ஆமென். என்னை கொண்டு வந்தீர் ராஜா, என்னை கொண்டு வந்தீர் ராஜா. இந்த சபையில என்னை ஒரு தூணாக வைத்திருக்கிறீங்க ராஜா. தேவன் தெரிந்து கொள்ளாமல் ஒருவரும் இந்த சபைக்கு நீங்கள் தானாய் வந்தது கிடையாது. தேவனுடைய முன்குறித்தல் உண்டு. ஆமென். தேவன் உங்களை முன்குறித்து அழைத்து வந்திருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. ஆமென், ஆமென். உன் உள்ளத்தின் விசாரங்கள் எல்லாம் அவருக்கு தெரியும். உன் அங்கலாய்ப்பு தெரியும், உன் கண்ணீர் தெரியும், உன் வேதனை தெரியும். உன்னுடைய புலம்பல்கள் எல்லாம் ஆனந்த களிப்பாய் கர்த்தர் மாற்றுவார். ஆமென். உண்மையாய் உன்னுடைய வேதனை நீங்கி நீ சுகமாய் இருக்கும்படி கர்த்தர் உன்னை அழைத்து வந்திருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. தகப்பனே, இந்த கிறிஸ்துமஸ் பிறந்த நாளை, அம்மையினுடைய பிறந்த நாளை ஐயா நான் எப்படி கொண்டாட போகிறேன் ராஜா? என் தேவைகள் அதிகம் உண்டு, என் தேவைகளை சந்திக்க யார் உண்டு ராஜா? ஆமென். இன்றைக்கு கர்த்தருடைய கரம் உங்கள் மீது, உங்கள் மீது. ஆமென். வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன் என்று சொன்னவர் அவர் வாக்குமாறாத தேவன், அவர் பொய்யுரையாத தேவன். கர்த்தருடைய வல்லமை, அபிஷேகத்தின் வல்லமை இறங்கும்படியாக. ஆமென். தகப்பனே ஸ்தோத்திர ராஜா, இவர்கள் ஆத்துமாக்களை கொள்ளை பொருளாய் கொடுக்கும்படியாய், சபை ஆமென் வளர்ந்து பெருகும்படியாய் இந்த நேரத்தில் நாங்கள் ஊக்கமாய் செபிக்கிறோம் ராஜா. கர்த்தருடைய வல்லமை இறங்குவதாக. ஆமென். எல்லா தடைகள் போராட்டங்கள் விலகட்டும் ராஜா. ஆமென். கண்ணீரோடு விதைக்கிறவன் கம்பீரத்தோடு இருப்பான். கண்ணீரோடு விதைக்கிற அப்பாவுடைய பிள்ளைகள் கம்பீரமாய் அறுவடை செய்யும்படி கர்த்தருடைய வல்லமை ஊற்றப்படட்டும் ராஜா. பெந்தெகோஸ்தே நாளில் இறங்கின கர்த்தருடைய வல்லமை ஆமென் தகப்பனே ஒவ்வொருவரையும் நிரப்பட்டும் ராஜா, ஒவ்வொருவரையும் நிரப்பட்டும் ராஜா. ஆமென். வெறுமையாய் வந்து வெறுமையாய் அல்ல, ஆமென், மகிழ்ச்சியோடு, ஆரவாரத்தோடு, கீத சத்தத்தோடு, தீர்மானத்தோடு உம்முடைய பிள்ளைகள் கடந்து செல்லட்டும். ஆமென், ஹல்லேலூயா. உம்முடைய வல்லமை தகப்பனே சிறியவர் முதல் பெரியவர் வரை ஒவ்வொருவரையும் நிரப்பிக் கொண்டிருக்கிறபடி நான் நன்றி ராஜா. ஆமென், ஹல்லேலூயா.
என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம், நாளைக்காக கவலைப்பட வேண்டாம். அந்தந்த நாளுக்கு அந்தந்த பாடுகள் போதும். ஆமென். நிச்சயமாய் கர்த்தர் உன்னை விசாரித்து நடத்துகிற தேவன். உன் அங்கலாய்ப்பெல்லாம் கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். ஐயோ, நான் தனித்து விடப்பட்டிருக்கிறேன் என்று வந்திருக்கிறீங்களா? ஆமென். இல்லை, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். யூத ராஜசிங்கம் உன்னோடு கூட இருக்கிறார். உன் பலவீனத்திலிருந்து கர்த்தர் உனக்கு விடுதலை கொடுக்கிறார். நீ சந்தோஷமாய் உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நீ நட. ஆமென். ஹல்லேலூயா. உன் புலம்பல்களை கர்த்தர் ஆனந்த களிப்பாய் மாற்றிக் கொண்டிருக்கிறார். ஆமென். நன்றி ராஜா. ஆமென். சரியாய் வேலை இல்லாதபடி இருந்து கொண்டிருக்கிறையா. நான் படிச்ச நல்ல வேலை கிடைக்கலையே. ஆமென். ஹல்லேலூயா. இன்றைக்கு உன் இருதயத்தை நீ ஆண்டவருக்காக ஒப்புக்கொடு. அருமையான சகோதரனே, ஆமென், ஹல்லேலூயா. என் குடும்பத்தை நான் எப்படி நடத்த போறேன் ஐயா, பயந்து கொண்டு இருக்கிறீங்க. ஆமென். உன் இருதயத்தை ஆண்டவருக்கு ஒப்புக்கொடு. இந்த இரட்சகராகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நீ விசுவாசி. ஆமென். கர்த்தர் உனக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். ஆமென். உன்னையும் உபயோகமான ஒரு கருவியாய் வரும் நாட்களில் எடுத்து நடத்துவார். ஆமென். ஹல்லேலூயா. உன் குடும்பத்திற்கு இன்றைக்கு பிரயோஜனம் இல்லாதவனாய் இருக்கிறாய். ஆனால் கர்த்தர் உன்னை எடுத்து நடத்துவார். ஆமென். கர்த்தருடைய வழியில், ஆமென், ஹல்லேலூயா, உன் வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து கர்த்தருடைய வழியில் நீ நடக்கும் பொழுது, ஆமென், உத்தமம் உள்ள ஒரு ஊழியக்காரனாய் கர்த்தர் உன்னை நடத்துவார். ஹல்லேலூயா. நன்றி ராஜா. ஆமென். முத்திரை மோதிரமாய் எடுத்து நடத்த போகிறபடியினால் நன்றி ராஜா. ஆமென். தகப்பனே ஸ்தோத்திரம் ஐயா. ஆமென். உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தொடுங்க ராஜா. ஒவ்வொருவரையும் தொடுங்க ராஜா. உம்முடைய ரட்சிப்பின் வசனங்களை அனுப்புங்க, வார்த்தைகளை அனுப்புங்க. பலவீன படுக்கையில் இருக்கிறவர்களை தூக்கி நிறுத்துங்க ராஜா. சமாதானத்தின் தேவன் தாமே கூட இருந்து வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க. அருமையான சபை போதகருக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம், குடும்பத்திற்காக நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஆமென். நாற்பது ஆண்டுகள் ஐயா உம்முடைய மகனை கைவிடாதபடி மோசேயை அழைத்து வரும் உம்முடைய மகனையும் அழைத்து நடத்தினீரே ராஜா. ஆமென். இன்னும் தகப்பனே இந்த சபை வளர்ந்து பெருகும்படியாய் அநேகருக்கு ராஜா, ஆமென், தகப்பனே உப்பை போல ராஜா, ஆமென், அநேகருக்கு மறைந்திருந்து சுவை கொடுக்கிறவர்களாய் கர்த்தர் மாற்றுங்க, வழி நடத்துங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. நல்ல உற்சாகமாய் ஹல்லேலூயா. ஆமென்.